இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 31ஆம் திருவசனம். நீங்கள் உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் கடவுளுடைய மாட்சிமைக்காகவே செய்யுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் நலமா? வீட்டில் அனைவரும் நலமோடு இருக்கின்றார்களா? குடும்ப காரியம், வேலை காரியம் எல்லாம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது? அன்றாடம் ஜெபத்திலே உங்கள் அனைவரையும் நினைவு கூறுகின்றேன். இன்றைய வசனம் கூறுகிறது, உன் வாழ்வில் நீ எதை செய்தாலும் ஆண்டவரின் மகிமைக்காக செய் என்று கூறுகிறது. இன்னும் நெருங்கிப் போய் இந்த வசனத்தை விளக்கமாய் எடுத்துரைத்தால், நீங்கள் உண்டாலும் தண்ணீர் குடித்தாலும் கூட கடவுளுடைய மாட்சிமைக்காக செய்ய வேண்டுமா? இந்த வேளை உணவு தந்தீரே, நான் விரும்பியதை சாப்பிட எனக்கு உடல் சுகத்தை கொடுத்தீரே, நன்றி இயேசுவே என்று சொல்ல வேண்டுமா? சாப்பிட்டவுடன் தண்ணீர் குடிக்கிறீர்கள் அல்லவா? ஒவ்வொரு முறை தண்ணீர் குடிக்கும் போதும் அது உங்கள் தாகத்தை தணிக்கும் போதும், இந்த சுத்தமான குடிநீரை தந்தீரே இயேசுவே, உமக்கு புகழ் என்று சொல்லுங்கள். மேலும் எதை செய்தாலும் do it all for the glory of the Lord, கடவுளின் மகிமைக்காகவே செய்யுங்கள் என்பதாய் வசனம் கூறுகிறது. காலையில் எழுந்தவுடன் இந்த நாளில் என்னை உயிரோடு எழுப்பியதற்காய் நன்றி ஏசப்பா, மரியே வாழ்க என்று சொல்லுங்கள். சமையலை மற்ற வேலைகளை காலையில் பெற்றோர் செய்யும்போது அதை ஜெபத்துடனே செய்யுங்கள். நல்ல கிறிஸ்துவ பாடல்கள், மாதா பிரார்த்தனையை மியூசிக் சிஸ்டமில் போட்டுவிடுங்கள். பிள்ளைகள் அதை கேட்டு வளரட்டும். பிள்ளைகளை பள்ளிக்கு, கல்லூரிக்கு, வேலைக்கு அனுப்பும் முன் ஜெபித்து நெற்றியில் சிலுவை அடையாளம் இட்டு இயேசுவின் நாமத்தினாலே பெற்றோராகிய நீங்கள் ஆசிர்வதித்து அனுப்புங்கள். அவசர அவசரமாக ஓடிப்போய் வேலை செய்யும் இடத்தில் நீங்கள் அமர்ந்த பின், அதுவும் ஃபேனுக்கு அடியில் அமர்வீர்களே, அப்போது ஆண்டவரை நினைத்து இந்த தொழிலுக்காக, சுத்தமான காற்றுக்காக, இந்த சேருக்காக நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். இப்படியாக உங்கள் வாழ்க்கை முறை மாறினால் அதை காண்கின்ற இறையேசு உங்களை அபரிவிதமாய் ஆசிர்வதிப்பார். நண்பர்களே, என்னை நீ மகிமைப்படுத்தினால் நான் உன்னை அற்புதங்களை காணச் செய்வேன் என்கிறாரே இயேசு. இறையியலாளர் தாமஸ் அக்வினாஸ் கூறுகிறார், ஒரு கலைஞரின் பெருமை அவர் என்ன வேலை செய்கிறார் என்பதில் இல்லை, அதை எப்படி செய்கிறார் என்பதில்தான் உள்ளது. எதை செய்தாலும் இயேசுவின் நாம மகிமைக்காக செய்து பழகுங்கள். நீங்கள் செய்யும் அனைத்திலும் இயேசு பிரதிபலிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியின் மகிமை வெளிவர அனுமதிக்க நீங்கள் வேண்டும். உங்களுக்குள் வாழும் கிறிஸ்துவின் ஒளி உலகம் முழுவதும் பிரகாசிக்கட்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது மகிமைக்காக நாங்கள் எல்லா காரியங்களையும் செய்ய அருள் தாரும். நாங்கள் சாப்பிட்டாலும் தண்ணீர் அருந்தினாலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்த நன்றியோடு உண்டிட குடித்திட நல்ல எண்ணத்தை தாரும். நாங்கள் செய்கின்ற சின்ன வேலைகளிலிருந்து எடுக்கின்ற பெரிய முடிவுகள் வரை உமது புகழுக்காகவே செய்ய ஞானத்தை தாரும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.